தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கூடாது, திருமாவளவனின் முட்டாள்தனமான பேச்சு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கூடாது, திருமாவளவனின் முட்டாள்தனமான பேச்சு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தூய்மை பணியாளர்கள் ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் பணிபுரிகின்றார்கள். ஆனால் அவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. முப்பது ஆண்டுகள் ஒப்பந்த தொழிலாளர்களாகவே பணிபுரிகின்றார்கள். மரத்தை அள்ளுகிறார்கள், சாக்கடையை அள்ளுகிறார்கள், தெருவை சுத்தம் பண்ணுகிறார்கள், அரசு அலுவலகங்களை சுத்தம் செய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தொற்று நோய் ஏற்பட வாய்ப்புண்டு, வைரஸ் காய்ச்சல் ஏற்பட வாய்ப்புண்டு, வைரஸ் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. ஆனால் அவர்களுக்கு பணி நிரந்தரம் மட்டும் செய்யப்படவில்லை. அடுத்ததாக இந்த துப்புரவு பணியாளர் வேலைக்கு அரசு பணிக்கு பணியா அரசு பணிக்காக வேலைக்கு ஆள் தேர்வு செய்யப்படவும் இல்லை. அதாவது அரசு பணிகளிலே துப்புரவு பணிக்கென்று சில இடங்கள் உள்ளன. அந்த இடங்களுக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்படவே இல்லை. ஏனென்று சொன்னால் தனியாருக்கு இந்த துப்புரவு பணியானது ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஆக அரசு ஊழியர்களாக இந்த துப்புரவு பணியாளர்கள் இருந்தால் அவர்கள் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் வரை சம்பளம் பெறுவதற்கு வாய்ப்புண்டு. தற்பொழுது தனியாரிடம் இந்த பணி ஒப்படைக்கப்பட்டதால் அவர்களுக்கு மாதந்தோறும் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் தான் சம்பளம் கிடைக்கிறது. இந்த துப்புரவு பணிக்கு பணி நிரந்தரம் கோரி, சம்பள உயர்வு கோரி அவர்கள் தூய்மை பணியில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தினாங்க. சம்பள உயர்வு கேட்டு போராடினா சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்கிறான். உள்ளாட்சி அமைப்புகளிலிருந்து அவங்களுக்கு வந்து சாப்பாடு போடப்படும். நீங்கள் போடுற சாப்பாடு எதுக்கியா வேணும்? நீங்கள் போடுற சாப்பாடை நாய் கூட சாப்பிடாது, குப்பையில் தான் தூக்கி போடணும். தமிழக அரசு அரசு பள்ளிக்கூடங்களில், அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்களில் சத்துணவு எந்த லட்சணத்தில் போடுறீங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த படிக்கிற அந்த மாணவ மாணவிகளுக்கே நீங்கள் ஒரு நல்ல சத்துணவை தரல, ஆனால் பேர் சத்துணவு. இந்த துப்புரவு பணியாளர்களுக்காக நீங்கள் நல்ல உணவை காலையில் தரப்போகிறீங்க, அதை நாங்கள் நம்பணுமா? இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த திருமாவளவன் என்ன சொல்கிறாப்புல, அரசு பணியா இந்த துப்புரவு பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படிங்கிறார். ஏன் பணி நிரந்தரம் செய்யக்கூடாது? ஒரு தொழிலாளர் முப்பது வருடமாக ஒப்பந்த தொழிலாளராகவே பணியாற்றுகிறார், அடிமாட்டு சம்பளத்துக்கு வேலை பார்க்குறார். சம்பள உயர்வு பணி நிரந்தரம் கேட்டு போராடினா இந்த திருமாவளவன் இந்த திமுக அரசுக்கு ஆதரவாக அவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படிங்கிறார். ஏன் பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டால், இந்த பணி அருந்ததியர்களுக்கான பணி அல்ல. இந்த பணி இவர்களை நிரந்தரம் செய்துவிட்டால் இந்த பணியிலேயே அவங்க தொடர்ந்து இருப்பாங்க, இந்த பணியை விட்டு வெளியே வர மாட்டாங்க. இவங்க வந்து குலத்தொழிலை விட்டு வெளியில் வரணும் அப்படிங்கிறாப்ப. அதாவது அவங்க குலத்தொழிலை விட்டு வெளியே வரணும் அப்படிங்கிறக்காக வேண்டி பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. அவங்க முப்பது வருடமாக வேலை பார்த்துருக்காங்க.
தொடர்ந்து பல லட்சக்கணக்கான ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள் இன்னைக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பணி நிரந்தரம் செய்யக்கூடாதுங்கிறது ஒரு முட்டாள்தனமான பேச்சு. அது தொழிலாளர்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு பேச்சு. சரிங்களா? அவன் முப்பது வருஷமாக வேலை பார்த்துருக்கான், அவன் உரிமையை கேட்குறான், எனக்கு சம்பள உயர்வு கொடு, என்ன நிரந்தரமாக்கு அப்படிங்கிறான், அரசு பணியாளராக மாற்றுன்னு சொல்கிறான், அவன் உரிமையை கேட்குறான். ஆனால் இந்த திருமாவளவன் என்ன சொல்கிறாப்புல, அவங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யக்கூடாது, அவங்கள பணி நிரந்தரம் செஞ்சால் அவங்க அந்த தொழிலை விட்டு வெளியே வர மாட்டாங்க. அருந்ததியர்கள் இந்த மலமல்லும் தொழிலை விட்டு வெளியே வரணும்னா இவங்க வந்து பணி நிரந்தரம் செய்யக்கூடாது, பணி நிரந்தரம் பண்ணிட்டோம்னா இவங்க இந்த தொழிலையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறாப்புல. அருந்ததியர்கள் தங்களுடைய குலத்தொழிலை விட்டு வெளியில் வரணும்னா இந்த பணி நிரந்தரம் செய்யக்கூடாதுங்கிற கோரிக்கை ஏற்பட ஏற்கக்கூடிய ஒரு கோரிக்கை அல்ல. அவங்க கல்வி அறிவு பெறணும், பொருளாதாரத்தில் முன்னேறணும். நாம் இந்த தொழில் செய்யக்கூடாது, நமக்கான தொழில் இந்த தொழில் அல்ல, நாமளும் தேசிய நீரோட்டத்தோட இணையணும், ஆக இந்த துப்புரவு தொழிலிருந்து வெளியேறணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு தான் அவங்களுக்கு தேவை. அந்த விழிப்புணர்வை கொடுத்தா தான் அந்த அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவங்க குலத்தொழிலை விட்டு வெளியில் வருவாங்க. இப்போ குலத்தொழில்னு சொல்லிட்டு இந்த மலமல்லும் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யக்கூடாதுங்கிற கோரிக்கை ஏற்கக்கூடிய ஒரு கோரிக்கை கிடையாது. சரிங்களா? சரி, அருந்ததியர்கள் மலமல்லும் தொழிலை விட்டுட்டாங்க, அதாவது விழிப்புணர்வு வந்து விட்டுட்டாங்க, நீங்கள் பணி நிரந்தரம் செய்யலைன்னு வச்சுக்கோங்க, ஓகே, இவங்க விட்டுட்டாங்க. ஆனால் அந்த பணிக்கு வேற ஆள் யாரும் வரமாட்டாங்களா? அந்த பணி நடக்கவே நடக்காதா? எப்படியாவது அந்த சுத்தம் செய்கிற பணிக்கு, தூய்மை பணியாளர்கள் பணிக்கு ஆள் எடுத்து வேலைக்கு அமர்த்துவீங்கல்ல? அப்பவும் அவங்கள பணி அமர்த்த மாட்டு பணி அமர்த்தக்கூட நிரந்தர பணி வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏன் எப்படி இருந்தாலும் தூய்மை பணியாளர்கள் பணிக்கு வேலைக்கு ஆள் எடுப்பீங்க. அவங்கள எடுத்தால் தான் மாநகராட்சி சுத்தம் செய்யப்படும், ஊர் சுத்தம் செய்யப்படும், சாக்கடை சுத்தம் செய்யப்படும், மலம் அள்ளப்படும், கழிப்பறை சுத்தம் செய்யப்படும், அரசு அலுவலகங்கள் வந்து கூட்டி துடைக்கப்படும். எப்படியும் அந்த தூய்மை பணிக்கு ஆள் எடுக்க தான் போகிறீங்க. அப்போ அது வேறு சமூகத்தை சார்ந்தவங்க வந்து அந்த பணிக்கு வந்தாலும் கூட அவங்கள வந்து பணி நிரந்தரம் செய்ய மாட்டீங்களா? பணி நிரந்தரம் என்பது அனைத்து தொழிலாளர்களுக்குரிய உரிமை. முப்பது வருஷமாக வேலை பார்த்துருக்கான் அவன், தூய்மை பணியாளராக இருந்தாலும் சரி, வேற எந்த பணியாக இருந்தாலும் சரி, முப்பது வருஷமாக வேலை பார்த்துருக்கான். அவன் பணி நிரந்தரம் கோரி அவன் போராடுறான். அவன் போராட்டத்தை ஆதரிக்கணும். அதை விட்டுவிட்டு இந்த அரசுக்கு, திமுக அரசுக்கு முட்டுக்கட்டை கொடுக்குற மாதிரி, திமுக அரசுக்கு முட்டுக்கட்டை கொடுக்குற மாதிரி என்ன சொல்கிறது, அருந்ததியர்கள் இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யக்கூடாது, முட்டாள்தனமான பேச்சு. திமுக கொடுக்குற ஒத்த சீட்டை வாங்கிட்டு இந்த ஒத்த சீட்டுக்கிட்ட திமுகவுக்கு வந்து மண்டிக்கிட்டு இருக்காப்புல திருமாவளவன். ரொம்ப ஒரு வெக்கக்கேடான செயல். அருந்ததியர்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது. இந்த தூய்மை பணியாளர்கள் முப்பது வருஷமாக வேலை பார்த்துருக்காங்க. அவங்க உரிமைக்காக வேண்டி போராடுறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை பாரா அவங்க போராட்டம் வந்து இப்போ கேள்விக்குறியாக மாற்றப்படுது. அவங்களுடைய உணர்வுகளை முதல் புரிஞ்சுக்கணும். முப்பது வருஷமாக நான் போராடிட்டு இருக்கேன், எனக்கு பணி நிரந்தரம் கொடு அப்படின்னு போராடுறாங்க. இதில் திருமாவளவன் சொல்கிறாப்புல அவங்கள பணி நிரந்தரம் செய்யக்கூடாது. அருந்ததியர்களுக்கு எதிராக வந்து இவர் பேசுகிறாப்புல திருமாவளவன். சரி, இவர் தான் பேசுகிறாப்புலன்னு சொல்லி பார்த்தா இந்த ஆதித்தமிழர் பேரவை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கான், அதியமான். அவனும் என்ன சொல்கிறான், இந்த தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யக்கூடாது. ஓசாதிக்காரன் தாயா, ஓசாதிக்காரன் தான் இந்த தூய்மை பணியாளர்கள். அவங்க தான் தூய்மை பணி செய்கிறாங்க, முப்பது வருஷமாக போராடிட்டு இருக்காங்க உரிமைக்காக. அந்த உரிமையை நிலைநாட்டுவதற்கு அர அரசு அவங்கள தூய்மை பணியாளர்களை மாற்றணும்னு சொல்லி குரல் கொடுக்கணும். போன தேர்தலில் ஒத்த சீட்டு கொடுத்து உங்களை கொண்டு வந்து எம்பி எம்எல்ஏல நிற்க வச்சாங்க. அந்த நன்றி விசுவாசத்துக்கு நீங்கள் திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறீங்க. என்ன பேசுகிறீங்க? தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கூடாது. இது ஏற்றுக்கக்கூடியதா? இதை அருந்ததியர்கள் யாராவது இதை ஏற்றுக்குவாங்களா? இதை தூய்மை பணியாளர்கள் யாராவது ஏற்றுக்குவாங்களா? முத புரிஞ்சுக்கோங்க. அருந்ததியர்கள் இந்த தூய்மை பணியிலேருந்து, மலமல்லும் பணியிலேருந்து, இந்த சுகாதார பணியிலேருந்து வெளியில் வரணும்னா அவங்க ஃபஸ்ட்டு கல்வி அறிவு கொடுங்க. அடுத்தது இந்த பணி செய்யக்கூடாது, நமக்கான பணி கிடையாது அப்படின்னு விழிப்புணர்வு கொடுங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்காக வெளியே வருவாங்க. இப்போ இல்லை, ஐம்பது வருஷம் ஆனாலும் சரி, நூறு வருஷம் ஆனாலும் சரி, வெளியே வர்றதுக்கு ஆகலாம். திடீர்னு வெளியே வர மாட்டாங்க. அது வரைக்கும் அந்த தூய்மை பணியாளரை பணியை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யக்கூடாது என்பது ஒரு முட்டாள்தனமான பேச்சு.